என் பேர் உமா மகேஸ்வரி. எங்கள் அம்மா பேர் வந்து ஜி சுப்பம்மா. அவங்க ஏஜ் வந்து 82. அவங்களுக்கு breast cancer ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் இருக்காங்க. அவங்க நல்லதாக இருக்காங்க இப்போதுக்கு. அந்த கட்டி பிரெஸ்ட்டில் எங்கேயாவது அவங்களுக்கு கொஞ்சம் ஹார்டாக இருந்தது, இப்போ கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்குது. பட் அவங்க உடம்பு வந்து கொஞ்சம் ஹீட் ஆகுது. அதுக்கு நாங்கள் மோர் குடிச்சிட்டே இருக்குது. இப்போ நான் செகண்ட் சைக்கிள் மெடிசன்ஸ்க்காக வந்திருக்கு. 3 இயர்ஸ் பேக்கே இருந்துச்சு. பட்டு அது கவனிக்கலை, அவங்க விட்டுட்டாங்க. ஒன்றும் பெயின் இல்லை அவங்களுக்கு அப்போது. இப்போ கூட அவங்களுக்கு அவ்வளோ பெயின் ஒன்றும் இல்லை, அந்த பெயின் வந்து இல்லை. அதனால தான் நாங்கள் அவ்வளோ இது பண்ணலை. பட் இப்போ வந்து அவங்களுக்கு அந்த breast கீழே கொஞ்சம் ஹோல் மாதிரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லா டெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் தான் ஐடென்டிஃபை ஆயிடுச்சு. அவங்க diabetic plus high blood pressure patient. So அந்த மெடிசன்ஸ் எடுப்பாங்க ஃபஸ்ட்டு. அப்புறம் ஒரு 10:30 அந்த மாதிரி இந்த ஆயுர்வேத மெடிசன்ஸும் எடுப்பாங்க. இந்த ஹாஸ்பிட்டல் கொடுத்தவங்க ஒரு ஒரு நாள் அப்படியே கண்டினியூஸாக தூங்குவாங்க. அப்போ எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும், என்ன இப்படி தூங்குது கண்டினியூ. ஆனால் ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க. மோஸ்ட்லி அவங்க ஆக்டிவ், எல்லா வேலை பண்ணுவாங்க. ஸ்டார்டிங்கில் மெடிசன்ஸ் எடுக்கும்போது அவங்களுக்கு குத்துற மாதிரி ஃபீலிங் இருந்துச்சு அந்த ஹோல் கிட்ட அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அந்த ஃபீலிங் எல்லாம் எதுவும் இல்லை, நார்மலாகவே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு நாங்கள் சொல்லலை, இந்த ஏஜில் அவங்களுக்கு கேன்சர் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு மாதிரி டல் ஆயிடுவாங்கன்னு சொல்லி, அது ஒரு வைரஸ் இருக்குது, உங்களுக்கு வைரஸ் வந்துச்சு, அந்த வைரஸ் போகிறதுக்காக தான் இப்போ நம்ம மெடிசன்ஸ் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன்.